திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. போதைப் பொருள் இல்லாத இடமே இல்லை. உண்மைதானே? எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்பனை அதிகரித்து விட்டது. ஏதோ இந்த அரசுக்கு பலமுறை சுட்டி காட்டணும், சட்டமன்றத்திலும் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சுட்டி காட்டணும். அதையெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடப்பதற்கு காரணம் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தால், போதைப் பொருளை பயன்படுத்துவதால் இந்த நிலை ஏற்பட்டிருக்கு என்பதை பல முறை சுட்டி காட்டினேன். ஆனா விடியா திமுக அரசு இன்றைக்கு திரு ஸ்டாலின் முதலமைச்சர் இதை கண்டுகொள்ளவில்லை. இன்றைய நிலம் என்ன? இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் இப்படிப்பட்ட நிலைமை, இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இன்றைக்கு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுக்கிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று. எப்ப சொல்றாரு? அவர் போதைக்கு அடிமையாகி சீரழிந்த பிறகு இப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சட்டமன்றத்தில் இந்த கருத்தை தெரிவித்தேன், ஊடகத்தின் வாயிலாக கருத்தை தெரிவித்தேன், அறிக்கையின் வாயிலாக இந்த கருத்தை வெளிப்படுத்தினோம். அப்பொழுது இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால், போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்தியிருந்தால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சீரழிந்திருக்க மாட்டார்கள். ஆகவே தமிழகம் சீரழிவதற்கு காரணம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நேற்றைய தினம் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு யாரு கொண்டாடுறா? திரு ஸ்டாலின் கொண்டாடுறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். கொடுத்தோமல்ல? கிராமத்திலிருந்து நகர வரை ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம். நடுநிலை பள்ளி ஆரம்ப பள்ளி நடுநிலை பள்ளியா தரம் உயர்த்தினோம். நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி தரம் உயர்த்தினோம். உயர்நிலை பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி தரம் உயர்த்தினோம். ஆக ஆரம்ப பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரை அதிகமாக பள்ளிகளை திறந்து இன்றைக்கு தமிழகத்தில் கிராமத்திலிருந்து நகரம் வரை இன்றைக்கு கற்போருடைய எண்ணிக்கை உயர்த்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உடைய கொள்கை விளக்க குறிப்பில் எடுத்து பாருங்க. இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்றைக்கு அதிகமான பள்ளிகளை திறந்ததின் விளைவு கற்போட எண்ணிக்கை தமிழகத்தில் உயர்ந்திருக்கின்றது. ஆனா திமுக ஆட்சியில் இன்றைக்கு பள்ளியில் சேர்க்கப்படுகிற மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்திருக்குது.